கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வேத வசனமும் ஜெபமும் யோபு புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, யோபுவினிடத்துல கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம் ஒன்று. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ரெண்டுமே மனுஷனை சார்ந்தது. இதை கர்த்தரை சொல்லக்கூடாது. இது மனிதர்கள் செய்ய வேண்டிய காரியங்கள். பாருங்க, எல்லாவற்றையும் இழந்து போகிறார். பிள்ளைகளை இழந்து போகிறார். மனைவி கூட அன்பு இல்லை, முடிஞ்சு போனது. சொத்து சுகங்கள் இழந்து போனார். சரீரம் முழுவதும் வியாதி. தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நிலைமையிலையும் அவர் பாருங்க, பாவம் செய்யவில்லை. இந்த தெய்வத்தை கண்டு எனக்கு என்ன கிடைத்தது, வேற ஏதாவது பரிகாரம் இருக்கிறதா என்று சொல்லி அவர் போகவில்லை. அங்கதான் பாவம் செய்யல. தேவனுடைய பிள்ளைகளே, இப்போ நம்ம சில பேர்த்திலே சில பிரச்சனை நம்மளை ஆளுகை செய்யும் போது இந்த பிரச்சனைக்கு நம்ம மனிதர்களிடத்தில் ஆலோசனை கேட்டு தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களுக்கு செய்து விடுகிறோம், சென்று விடுகிறோம். அதுதான் பாவம். எல்லாம் போனது, அவன் வாழ்க்கையில ஒன்று கூட இல்லை. ஆனா பாவம் செய்யல, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. நம் வாழ்க்கை எப்படி இருக்குது பிரியமானவர்களே? இது நாம் முடிவெடுக்க வேண்டிய ஒரு விஷயம். இதுக்கு தேவனை சொல்லக்கூடாது. இந்த இடத்துல நீங்க சரியா இருந்தாதான் தேவன் யோபுக்கு ரெண்டத்தனையாய் கொடுப்பதற்கு இது ஒரு காரணமா இருந்தது. அதுபோல நாமும் எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையிலும் கஷ்டம் இருக்கும். பாருங்க, சூழ்நிலை பாருங்க. தன் தன்னை நேசிக்கிற மனைவி கூட சொல்லிட்டாங்க, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று. அப்படி சொல்றவங்க இல்ல அவங்க என்னுடைய பிள்ளைகளே. ஆனால் ஒரு கட்டம் வரும்போது எல்லாரும் நம்மளை விட்டு ஒதுங்கி போகிறது போல ஒரு சூழ்நிலை வரும். கலங்காதீங்க, கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார் பிரியமானவர்களே. பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ நாம் ஒரு காலும் இந்த தவறை செய்துவிடக்கூடாது. இந்த ரெண்டுலையும் கவனமாயிருப்போம். நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஜெபிப்போமா? பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல வருகிறோம். இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும் சுவாமி. நாங்க எந்த சூழ்நிலை வந்தாலும் பாவம் செஞ்சிடக்கூடாது, உங்களை பற்றி குறை சொல்லிடக்கூடாது. யோபு மூலமா எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய பிரசன்னத்திலே நடத்தும். கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.